அரகரம பார்வதி பதையே அரகரம். தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி,
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி
தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி.
தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி.
எல்லாம் செயல்கூடும் என்னானை
எல்லாம் செயல்கூடும் நானே
அம்பலத்தே எல்லாம் வல்லாந்தனையே ஏத்து.
அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே.
அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். மாறுயிர்கட்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எப்பாரும் எப்பதமும் எங்கெனும் நான் சென்றே இந்த நினதருட்புகளை எம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை சுத்த சிவமார்க்க சங்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்தியிடல் வேண்டும். தப்பேது நான் செய்யினும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவர் நினை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நின்னையே கருத்தில் வைத்தேத்துதற்கு இசைந்தேன். உண்பனேன் எனினும் உடுப்பனேன் எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலம்சார் பண்பனே நினையே நம்பினேன் கைவிடேல் எனையே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருட்கருணையினால் திருமூலர் thirumandiram நான்காம் தந்திரத்தில் நவாக்கரி என்னும் தலைப்பில் நவாக்கரி சக்கரத்தினுடைய அமைப்பு பற்றி இதுவரைக்கும் பார்த்திருந்தோம். நவாக்கரி சக்கரத்தை 10க்கு 10 அறை கொண்ட ஒரு குறுக்கும் நெடுக்குமான சக்கரம் வரைந்து அதன் உள்ள 9க்கு 9 அறைகள் இருக்குமாறு பார்த்து கொண்டு அதில் 81 அட்சரங்களை எழுதுனா இந்த 81 அட்சரங்களையும் நாம் நாவடியுள்ளே எவ்வாறு ஜபிக்க வேண்டும், அவ்வாறு நாவடியுள்ளே ஜபிக்கும் அந்த மந்திரம் எவ்வாறு பரிணமித்து நமக்கு பலன் தரும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி இதில் விரிவாக பேசுகிறாரு. அதில் ஒவ்வொரு மந்திரத்திற்கும் தனித்தனியாக 9 அறைக்குள்ளே 9 மந்திரம் அவர் வச்சிருக்கிறார். 81 அறைக்குள்ளே அது 9 நேர்கோட்டில் அமைகிற மாதிரி வச்சு அந்த 9 அறைகளாக தனித்தனியாக அதற்கான பலன்களை சொன்னார். ஒன்று நமக்கு கேட்டது எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னார், பகை நீக்கும் அப்படின்னு சொன்னார், ஞானம் தரும் அப்படின்னு சொன்னார், சிந்தை தெளிவிக்கும் அப்படின்னு சொன்னார், முகவசியம் தரும் அப்படின்னு சொன்னார், மன்னாதி மன்னர்களையும் அடிபணிய செய்யும் அப்படின்னு சொன்னார். இப்படி 9 மந்திரங்களுக்கும் 9 விதமான பலன்கள் சொன்னார். நிறைவாக குண்டலினி ஆற்றல் மூலக்கனலிலிருந்து எழும்பி சகசரதளம் சென்று அதையும் கடந்து பரவெளியில் நாம் அதுவாக அது நாமாக இரண்டும் அற்ற ஒரு தன்மையில் இரவு பகலாவது அறியாத அனுபவ நிலைக்கு நம்மை கொண்டு செல்லும் அப்படிங்கிறது வரைக்கும் இந்த 9 தந்திரங்களையும் சொல்லியிருக்கிறாரு. இப்போ அந்த மந்திரங்களை எப்படியாக நம்ம இதுக்குள்ளே நம்ம புனுகு சந்தனம் இவைகள்லாம் சாத்தி எப்படி வழிபட வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் சொன்னார். 9 விதமான அர்ச்சனை பொருட்களை கொண்டு நாம் அதை வழிபட வேண்டும் அப்படின்னு சொன்னார். இப்போ அதற்கு மேலாலே அந்த மந்திரங்களுடைய சிறப்பை பற்றி மேலால சொல்கிறாரு. வைத்திடும் பொன்னுடன் மாதவம் நோக்கிடில் கைச்சிறு கொங்கை கலந்தழு கண்ணியை தச்சு இதுவாகச் சமைந்த இம்மந்திரம் அர்ச்சனை ஆயிரம் ஆயிரம் சிந்தியே. இதுக்கு கோடி ஆயிரம் ஆயிரம்ங்கிறது கோடி வரைக்கும் கூட நீங்கள் அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. எப்போது அந்த மந்திரம் உங்களுக்கு சித்தி ஆகும் அப்படின்னா, எப்போ மூலக்கணலிலிருந்து குண்டலினி ஆற்றல் வெளிப்பட்டு சகசரதளம் கடந்து அகண்ட பிரபஞ்சத்தில் போய் கலக்கும், அப்போ நமக்கு இந்த மந்திரம் சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம். எப்போது நமக்கு எதிரியே இல்லாத ஒரு சூழ்நிலையில் நாம் அதுவாக அது நாமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சோ அப்போ இந்த மந்திரம் நமக்கு சித்தி ஆயிடுச்சு அப்படின்னு நினச்சிக்கலாம். இப்படி ஒவ்வொரு வகையிலும் இந்த மந்திர சித்தி நமக்கு எப்போது கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் நாம் அனுபவப்பட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் எத்தனை முறை ஜெபம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறது கணக்கு இல்லை. நமக்கு அனுபவத்தில் நம்ம நினச்சறியாத ஒவ்வொரு காரியங்களும் நமக்கு நிறைவேற்றி தரும்போது, ஓ இந்த மந்திரத்தினுடைய பலனால், இந்த மந்திரத்தை நான் உச்சரிப்பதனால், இந்த மந்திரத்தை நான் நம்புவதனால் அது என் மீது கருணை செய்து இந்த காரியங்களை நடத்தி தருகின்றது அப்படிங்கக்கூடிய ஞானத்தை அதுவே தந்துடும். அதனால் நீங்கள் வந்து நான் மந்திர சித்தி பெற்றேனாமா, நான் பெறலையாமா அப்படிலாம் நீங்கள் கேட்க வேண்டாம். உங்களுடைய அனுபவத்திலேயே நான் இந்த மந்திர ஆற்றலை நான் பயன்படுத்தியிருக்கிறேன், இது என் வகையில் எவ்வளவு நடந்திருக்கு அப்படின்னு நினைக்கும் போதே அந்த மந்திர ஆற்றல் நமக்கு பயன்படுத்தியிருக்கு. நம்மளை வந்து அது தகுதி பார்க்காமல் நம்மளை தகுதிப்படுத்தி அதை ஆட்கொண்டு கருணை செய்கின்றது அப்படிங்கிறது வரைக்கும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த மந்திரத்தை எப்படி சொல்லணும் அப்படிங்கிறாரு. வைத்திடும் பொன்னுடன் மாதவம் நோக்கிடில் கைச்சிறு கொங்கை கலந்தெழு கண்ணியை தச்சு இதுவாக சமைந்த இம்மந்திரம் அர்ச்சனை ஆயிரம் ஆயிரம் சித்தி. நீங்கள் இதை அர்ச்சனை பண்ணுங்க, ஆயிரம் ஆயிரமாக கோடி முறை நாள் நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்க, ஆயிரம் ஆயிரமாக எத்தனை ஆயிரம் சொல்ல முடியுமோ அத்தனை ஆயிரம் சொல்லுங்க. வைத்திடும் பொன்னுடன் மாதவம் நோக்கிடில், இந்த சக்தியோடு மனத்தை வைத்து மாதவத்தை செய்தீர்களேயானால், அதாவது செய்தற்கரிய தவமாக இந்த மந்திரங்களை நீங்கள் உச்சாடனம் பண்ணி வந்தீர்களேயானால், கலந்தழு கண்ணியை தச்சு இதுவாக சமைந்த இம்மந்திரம், அந்த பராசக்தியை நமக்குள்ள, அதாவது அவள் வந்து சிறு பெண்ணாக வாலா பரமேஸ்வரியாக நமக்குள் தோன்றி அருள் செய்வாள் அப்படிங்கிறாரு. கைச்சிறு கொங்கை கலந்தழு கண்ணியை, கைச்சிறு கொங்கைனா வாலா பரமேஸ்வரி சிறிய உருவத்தில் அவள் வந்திருக்கிறாள் அப்படிங்கிறாரு. கலந்தழு கண்ணியை தச்சு இதுவாக சமைந்த இம்மந்திரம், இதையே ஆதார ஆற்றலாக இந்த மந்திரங்களை நீங்கள் உச்சாடனம் பண்ணி வந்தீர்களேயானால் அர்ச்சனை ஆயிரம் ஆயிரம் சித்தியே, உங்களுக்கு இந்த மந்திரத்தினுடைய பலனாக ஆயிரம் ஆயிரம் மந்திரங்கள் உங்களுக்கு சித்தியாக உங்களுக்கு கைவண்ணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறார். சிந்தையின் உள்ளே திகழ்தரு ஜோதியாய் எந்தை கரங்கள் இருமூன்றும் உள்ளது பந்த மாசூலம் படை பாசம் வில் அம்பு முந்தை கிளீமெல முன்னிருந்தாளே. நீங்கள் இந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அவர் சொல்கிறாரு. க்ளீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் சவும் ஹ்ரீம் ஹவும் அவும் சவும் சிவய நம. இதுதான் ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் க்ளீம் அப்படின்னு நீங்கள் சொல்லுவதற்கு முன்னால் அந்த வாலா பரமேஸ்வரி உங்கள் முன்னால் எப்படி தோன்றுவாள் அப்படின்னா, சிந்தையின் உள்ளே திகழ்தரு ஜோதியாய், உங்களுக்கு உள்ளத்துக்குள்ளே தான் பார்க்கணுங்கக்கூடிய ஒரு யோகீஸ்வரியாக இருந்து நீங்கள் இந்த பராசக்தியை நீங்கள் வேண்டினீங்கன்னா உங்கள் உள்ளத்திற்குள் நிறைந்திருந்து சிந்தையினுள்ளே திகழ்தரு ஜோதி, ஜோதி உருவத்தில் அவள் உங்களுக்குள்ளே அவள் தோன்றியிருப்பா. எந்த கரங்கள் அப்படி இல்லை, நான் வந்து என்னை புறத்திலே பார்த்து அவளை வழிபடணும்னு ஆசைப்படுறேன், எனக்கு அகக்காட்சிங்கிறதுல எனக்கு தெரியலை, அது எவ்வளோ எவ்வாறு இருக்கும், நான் அதை எப்படி அடைவேன்னு எனக்கு தெரியலை, புறக்காட்சியாக அவள் எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் விரும்பினீங்கன்னா எந்தை கரங்கள் இருமூன்றும் உள்ளது, 6 கரங்களோடு அவள் காட்சி கொடுப்பாள். அதில் பந்தம் மாசூலம் படை பாசம் வில் அம்பு முந்தை கிளீமெல முன்னிருந்தாள். கிளீம் அப்படின்னு தான் நீங்கள் சொல்லணும். அவன் அதுக்கு முன்னால் தோன்றி உங்களுடைய ஆசைகள் என்ன, உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத அவள் முழுமையாக நிறைவேற்றி தருவாள். இத்தனை வண்ணத்தோடும் வடிவத்தோடும் வந்து உங்களுக்கு அவள் நிறைவேற்றி தருவாள் அப்படின்னு சொல்கிறார். இருந்தனர் சக்திகள் 64, இருந்தனர் கன்னிகள் என்வகை எண்மர், இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே, இருந்த கரம் இரு வில்லம்பு கொண்டே. ஏற்கனவே நம்ம புவனாதிபதி சக்கரம், அப்புறம் திருஅம்பல சக்கரம், இவைகளில் இந்த சக்கரத்தை சூழ நிற்கக்கூடிய சக்திகள் யார் யார் அப்படின்னு சொல்லி வாமை, அப்புறம் சேஷ்டை, இதெல்லாம் பற்றி நமக்கு 8 சக்திகள் சூழ நிற்பாங்க, அதை சுற்றி எத்தனை பேர் இருப்பாங்க அப்படி வரிசையாக சொன்னார். அந்த முறையில் இதில் சொல்கிறாரு, இருந்தனர் சக்திகள் 64, இயக்கிமார் 64 வரை என் குணம் செய்த என் ஈசனே அப்படின்னு சொல்லி மணிவாசகர் சொல்கிறாரு. அப்போ இயக்கிமார் 64ங்கிற மாதிரி இந்த சக்திகள் 64 சக்திகள் இருக்கிறாங்க. யாரெல்லாம் நீங்கள் இந்த நவாக்கரி மந்திரத்தை சொல்கிறீங்களோ அவர்களுக்கு இந்த 64 சக்திகளோட சேஷ்டை வாமைங்கக்கூடிய 8 சக்திகளும் உடனிருந்து வாலாபரமேஸ்வரியாக நடுநாயகமாக இந்த அம்பிகை வீற்றிருந்து சுற்றம் சூழ இவர்களோடு நிறைந்திருந்து நமக்கு அருள்பாலிப்பாள் அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இந்த பாணியில தான் நம்மளுடைய குடங்களை கூட நம்ம அமைப்பு வச்சுருந்தோம். மத்தியில் ஒரு செம்பு குடத்தை அமைச்சு வச்சுருந்து சுற்றி, அதாவது நம்ம இப்போ நம்ம திருவாசக தீட்சை எடுக்கிறதுக்கு நம்ம செய்யும்போது முதல்ல ஒரு உன்மனாதேவிங்கக்கூடிய ஒரு கும்பத்தை பிரதிஷ்டை பண்ணிவிட்டு சுற்றிக்கு 8 தேவிகள் இருக்கிற மாதிரி 8 குடத்தை பிரதிஷ்டை பண்ணிவிட்டு அதை சுற்றி 16 குடம் பிரதிஷ்டை பண்ணி அதை சுற்றி 32 குடம் பிரதிஷ்டை பண்ணி அதை சுற்றி 64 குடம் பிரதிஷ்டை பண்ணியிருந்தோம். நீங்கள் அதெல்லாம் பிரதிஷ்டை பண்ணும்போது நீங்கள் அங்கே இருந்திருந்தீங்கன்னா இவங்க எந்த அடுக்கில் எப்படி மாதிரி செய்கிறாங்க அப்படிங்கக்கூடியதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இது எல்லாம் என்னன்னா இயக்கிமார் 64 வரை எண்குணம் செய்த ஈசன் மாதிரி இந்த திருக்குடங்கள் வாயிலாக அருள் அனுபவமாக இந்த வாலா பரமேஸ்வரி, இந்த நவாக்கரி, இந்த திரு அம்பல நாயகன் இவர்களெல்லாம் நமக்கு அருள் அனுபவமாக நம்ம உடலில் உயிரில் உயிர் உணர்வில் நின்று நமக்கு இவர்கள் எவ்வாறு தொழில் படுகின்றார்கள், எவ்வாறு அருள் அனுபவம் தருகின்றார்கள் அப்படிங்கக்கூடியதெல்லாம் இதில் அவர் சொல்கிறாரு. இருந்தனர் சக்திகள் 64 இந்த மூல சக்தியை சுற்றி 64 தேவிகள் இருந்தார்கள். இருந்தனர் கன்னிகள் எண் வகை எண்மர். இதே மாதிரி காளி, கலவிகரணி, பலவிகரணி, பலப்பிரதமணி, சர்வபூத தமனின்னு இந்த 8 சக்திகள், வாமை, சேஷ்டை, இந்த 8 சக்திகளும் அதை சூழ இருந்தார்கள். இருந்தனர் கன்னிகள் எண் வகை எண்மர். இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தே இருந்த கரம் இரு வில் அம்பு கொண்டே. இந்த யோகினி சக்திகள் சக்கரத்தை சூழ இருந்து கொண்டு வில் அம்பு முதலிய படை பாசங்களோடு இருக்கிறாங்க. எதற்காகனா ஆட்கொள்ளப்பட்ட உயிர்கள் எப்போதாவது பந்தபாசங்கள் என்னும் தாவரத்தில் சிக்குண்டு நான் எனது என்று தவிப்பார்களேயானால் அவர்களை அதிலிருந்து விடுதலை பண்ணுவதற்கு வில் அம்பு முதலிய சாதனங்களோடு அவர்கள் காட்சி கொடுக்கின்றார்கள். அவைகளை கண்ட உடனேயே இந்த எப்படி உலகியல்ல சாதாரணமாக ஒரு போலீஸ் உடைய பார்த்த உடனே கூட்டத்தில் சிதறுண்டு கிடக்கிறவங்க எல்லாரும், கூட்டத்தில் ஒழுங்கினம் பண்ணுறவங்க எல்லாரும் போலீஸ் உடைய கண்டு அச்சப்பட்டு அவங்க நிற்பாங்களோ, அது மாதிரி இந்த தேவியர்கள் நமக்கு, நான் உலகியலுக்காக வேண்டி சொல்கிறேன், தேவியர்கள் அவர்களுடைய படை பாசம், அந்த சூலம், கபாலம், இந்த இவைகளெல்லாம் பார்த்த உடனே நம்மை சூழ்ந்து இருக்கக்கூடிய அல்லல் படைகளும் மாயப்படைகளும் நம்மை தாக்காமல் அவைகள் ஓடி ஒளிந்துவிடும். ஏன்னா இவள் நமக்கு காட்சி கொடுக்கும்போது இவள் இத்தனை விதமான கரங்களோடும் இத்தனை விதமான ஆயுதங்களோடும் காட்சி கொடுக்கும்போது இவைகள் நம்மளுடைய மாயப்படையும் நம்மளை சார்ந்திருக்கக்கூடிய பந்தபாசங்களும் நம்மளை சார்ந்திருக்கக்கூடிய மாயா வினோதங்களும் இவைகள் நம்மை விட்டு ஓடிப்போகும் அப்படிங்கக்கூடிய அளவில் இதை சொல்கிறார். இருந்தனர் சக்திகள் 64 இருந்தனர் கன்னிகள் எண்வகை எண்மர் இருந்தனர் சூழ எதிர் சக்கரத்தை இருந்த கரம் இரு வில் அம்பு கொண்டே. கொண்ட கனகம் குலைமுடியாடையாய் கொண்ட இம்மூர்த்தம் கனல் திருமேனியாய் பண்டமர் ஜோதி படரிதழானவள் உண்டு அங்கு ஒருத்தி உணர வல்லாருக்கே. இந்த அருள் வல்லபத்தை யாரெல்லாம் ரொம்ப இப்போ நம்ம 10 நாளோ 5 நாளோ நீங்கள் சொல்லியிருக்கலாம், அல்லது நம்ம ஏற்கனவே இந்த சக்கரத்தை வந்து ஒரு 6 மாதத்துக்கு முன்னாலே படிச்சிருப்போம். 6 மாதம் அல்லது ஒரு வருஷத்துக்கு முன்னாலே இதெல்லாம் நம்ம கடந்து வந்து தான் இப்போ மீண்டும் ரிவர்ஸில் வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்போதிலேருந்து சொல்லிக்கிட்டு இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ நமக்கு இன்னும் சித்தி ஆகலையம்மா எங்களுக்கு அப்படின்னா இன்னும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. ஆயிரம் ஆயிரம் முறையாக நம்ம சொல்லணும்னு சொல்லியிருக்கிறாரு. அவரே ஆயிரம் ஆயிரம் முறையாக சொல்லணும்னு சொன்னால் நம்ம எத்தனை ஆயிரம் முறை சொல்லணும்? ஏன்னா நமக்கு மனம் ஒன்றுதல் இல்லை, உணர்வு ஒன்றுதல் இல்லை, உயிர் உணர்வோடு இணைச்சி எப்படி சொல்லணும்னு தெரியல, நாவடி உள்ளே எப்படி உச்சரிக்கணும்னு தெரியல. அப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் பயிற்சி பண்ணாதான் நமக்கு இவைகள்லாம் சித்தியாகும் அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொண்டு நம்ம இந்த மந்திரங்களை நாம் அபியாசம் பண்ணணும். கொண்ட கனகம் குலைமுடி ஆடையாய் கண்ட இம்மூர்த்தம் கனல் திருமேனியாய் பண்டமர் ஜோதி படர் இதழானவள் உண்டு அங்கு ஒருத்தி உணர வல்லாருக்கு. யாரெல்லாம் உணர்வு நிலையில் நின்று உயிர் உணர்வில் இவளை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அவள் கனகம், அதாவது பொன்வண்ண திருமேனியாக பொன்னாடை போர்த்திய மேனியலாக அவள் காட்சி கொடுப்பாள். குலைமுடி ஆடையாக, அதோடு அவள் தளர்ந்த சடை பின்னி உங்களுக்கு வாலா பரமேஸ்வரியாக அவள் காட்சி கொடுப்பாள். கண்ட இம்மூர்த்தம் கனல் திருமேனியா, யோகக்கனல் மூலமாக கண்டுகொள்ள வேண்டும் என்பவர்களுக்கு உள்ள கனல் திருமேனியாக மூலாக்கினியிலிருந்து எழும்பி அவள் அகண்ட விஸ்வமாக மலரும் வரை அவளுடைய ஆற்றல் விரிந்து பறந்து செல்லும். கண்ட இம்மூர்த்தம் கனல் திருமேனியாய் பண்டமர் ஜோதி படர் இதழானவள். இவன் வந்து ஜோதி விஸ்வரூபமானவ தான். இவளை வந்து நான் வாலா பரமேஸ்வரியாக நான் புறமுக சிந்தனையில் நான் பார்க்க போகிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு இவ்வாறு காட்சி கொடுப்பாள். பண்டமர் ஜோதி, ஆனால் அவள் எப்போதும் ஜோதி சுரூபமாக நமக்குள்ளே இருக்கிறாள். மாயையாகிய திரை அவளை மறைத்து கொண்டிருக்கின்றது. அதனால் நாம் வந்து அவளை வணங்குவதற்கும் அவளை வழிபடுவதற்குமாக இந்த உருவத்தில் அவள் வருகின்றாள். உண்டு அங்கு ஒருத்தி உணர வல்லார்க்கு. யார் இந்த உணர்வு நிலையை உணர்கின்றார்களோ அவர்களுக்கு அவள் இந்த தோற்றத்திலே அவள் காட்சி கொடுக்குறாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் தட்சிணேஸ்வரத்தில் காளியை வந்து அந்த திருமேனி, காளியோட திருமேனியை அவர் தினப்படி வழிபாடு செஞ்சுட்டு வராரு. காளி உண்மையிலே என்னுடைய உயிர் உணர்வில் இருக்கிறார்களா, நான் வந்து வழிபடக்கூடிய இந்த வழிபாடை அவள் ஏற்றுக்கொள்கின்றார்களா, நான் எவ்வாறு தெரிந்து கொள்வதுன்னு காளிட்ட தினமும் அவர் பேசுகிறாரு. நீ உயிர் உணர்வோடு இரு, என்னுடைய உடல் உயிர் உணர்வோடு நீ இருக்கிறியா, நீ வந்து உன்னுடைய ப்ரெசன்ஸை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, நீ இப்படி தான் இருக்கிற அப்படிங்கிறத நான் என்னுடைய உயிர் உணர்வில் எவ்வாறு உணர்ந்து கொள்வதுன்னு தினமும் அவரை கேட்குறார். அவர்கிட்டருந்து காளிகிட்டேருந்து இவளுக்கு பதிலே வரல. ஒரு காலகட்டத்தில் அவர் வந்து காளியினுடைய திருமேனியை பார்த்து, இன்று நீ என் முன்னால் பிரசன்னமாகி நான் இவ்வாறு தான் இருக்கிறேன்னு சொல்லி உன்னுடைய வண்ணத்தையும் வடிவத்தையும் எனக்கு காட்டி கொடுக்கலன்னா உன் முன்னால் நான் கழுத்தை அறுத்துட்டு நான் உன் திருவடி முன்னால் நான் இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி காளி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு உடைவாளை அவர் உருகும்போது காளி அவருடைய கையை பிடிக்கிறாள். அது உணர வல்லாருக்கு. அவர் கையை பிடிச்சது பரமஹம்சருக்கு மட்டும்தான் தெரியும். சுற்றி அங்கே அவங்க பூஜை பண்ணுறவங்க யாருக்கும் பூஜையில் கலந்துக்கிட்ட யாருக்குமே தெரியாது. இவர் கையை பிடிச்சது மட்டுமில்லை, காளியோட உயிர் மூச்சு அவருடைய கையில் பட்டு கையில் இருக்கக்கூடிய உரோமங்கள் எல்லாம் அப்படியே மேனி சிலிர்த்து அப்படியே அந்த ரோமங்கள் எல்லாம் மெய்தான் தானே அரும்புது, மெய் மெய் தான் அரும்பி. அது வந்து ஒருத்தர் அரும்பச் செய்து நான் வந்து இப்போ சில பேர் இந்த தெனாலிராமன் கதையில் ஒரு கதை, அது தமாசுக்கு சொன்னாங்களோ எதுக்கு சொன்னாங்களோ தெரியல. கிருஷ்ணதேவராயர் அவருடைய சபையில் ஒரு சங்கீத கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தார். அந்த சங்கீதத்தை கேட்டு எல்லாரும் தலையை அசைச்சு உருட்டி ஆகா ஓஹோன்னு அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருந்தாங்களாம். தெனாலிராமன்ட்ட அரசர் கேட்டாராம், தெனாலி இவ்வளோ பேர் இந்த சங்கீதத்தை ரசிக்கிறாங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் ஒரு சங்கீத கச்சேரிக்கு ஏற்பாடு பண்ணேன்னா இத்தனை பேர் ரசிக்கிறாங்கன்னு தெரிஞ்சால் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். அல்ல சுவாமி, அரசர் சந்தோஷப்படுவார்னு நினச்சி இவங்கெல்லாம் தலையசைக்கிறாங்க. அப்படி இல்லை, இசைக்கு மயங்குறவங்க அங்கங்கே ஒரு சிலர் இருப்பாங்க. ஆனால் எல்லாரும் இசைக்கு மயங்கலை. அவங்க மனம் ஒன்று நினைக்குது, கண்ணொன்று பார்க்குது, காதொன்று கேட்குது, அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க. ஆனால் தலையசைச்சா மன்னர் சந்தோஷப்படுவார், நம்ம இசையை கேட்குறாருன்னு அவங்க நினச்சிப்பாங்க. நாம் ஏற்பாடு பண்ணக்கூடிய இசைக்கு இத்தனை மக்கள் ரசிகர்கள் இருக்கிறாங்கன்னு அவர் நினச்சிக்கிட்டோன்னு இவங்க செய்கிறாங்க அப்படிம்பார். அதை எப்படி நான் தெரிஞ்சுக்குவேன் அப்படின்னு அவர் ராஜா கேட்குறார். நாளைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறார். எல்லாம் சபை முடியக்கூடிய நேரத்தில் நாளைக்கு இதே சங்கீத கச்சேரி உண்டு, இதே பாடகர் பாட வருவார். நாளைக்கு சபையில் உள்ள எல்லாரும் தலையசைச்சு நீங்கள் பாட்டில் இப்படி ஆட்டம் போட்டு அப்படி இப்படி தலையை அசைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தலையசைக்கிறவங்க எல்லாரையும் ராஜா வந்து சிரச்சேதம் பண்ணிடுவாருன்னு சொல்லிட்டார். சொல்லி சபை கலைஞ்சாச்சு. மறுநாள் சங்கீத சபைக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. வந்த உடனே சங்கீத சபையில் உட்காந்தோடனே வித்வான் பாட ஆரம்பித்தார். முதல்ல கொஞ்ச நேரம் எல்லாரும் கண்ட்ரோலில் இருந்தாங்க. அதுக்கப்புறம் யாரெல்லாம் சங்கீதத்தை ரசிக்கலையோ அவங்க மனசு யார் ரசிக்கிறாங்க, யார் ராஜா வெட்ட போகிறாரு அப்படிங்கிறதுல பராக்கில் இருந்தாங்க. உண்மையிலே சங்கீதத்தை ரசிக்கிறவங்க கண்ணை மூடி அந்த மனதோடும் அந்த உணர்வோடும் அந்த லயத்தில் கரைஞ்சு அந்த பரநாதங்கக்கூடிய அந்த துனி தனக்குள் எவ்வாறு கிடைக்குங்கக்கூடியதில் அவங்க மனம் ஒன்றி இருந்தார்கள். இதை பார்த்த உடனே தெனாலிராமன் வந்து ராஜாட்ட சொன்னாங்க, இவங்க எத்தனை பேர் தலையசைக்கிறாங்களோ அவங்கெல்லாம் உண்மையான சங்கீத அடிமைகள், மீதி பேரெல்லாம் தலையசைக்கலை பார்த்துக்கோங்க, இவ்வளோதான் சங்கீதத்துக்கு அடிமையானவர்கள், மீதி பேரெல்லாம் சும்மா ஆடியன்ஸாக பார்க்க வந்திருக்கிறாங்க, அவ்வளோதான் அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி உணர்வுடையோர்களுக்கு மட்டும்தான் இந்த நிலைப்பாடு தெரியும், உணர்வு இல்லாதவர்களுக்கு தெரியாது. அதனால் அவர் உணர்வுடையோர்களுக்கு இது தெரியும் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு.
உண்டு அங்கு ஒருத்தி உணர வல்லாருக்கு, இவ யாருங்கிறத உணர வல்லவர்களுக்கு இந்த இவ அங்கே பிரசன்னமாகி உண்டு அவள் அவர்களுக்கு தோற்றுவாயாக நின்று அவர்களுக்கு கருணை பண்ணுவாள் அப்படின்னு சொல்கிறாரு. இது மாதிரி தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர் தன்னை வெட்டி கொள்ள வேண்டும், தன் உடலை சேதப்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அப்படி நினைச்ச மாத்திரத்தில் இந்த உடலையே உயிரையும் சேதப்படுத்தி கொள்ள வேண்டும் என்று நினைத்த மாத்திரத்தில் அவர்களுக்கு வந்து அவருக்கு உடனே காட்சி கொடுக்குறாங்க. அப்போ காட்சி கொடுத்தது மட்டுமில்லை, அவருக்கு அவர்களுடைய ரோம கும்பங்கள்லாம் சிலிர்க்கும்படியான அவளுடைய மூச்சுக்காற்று, வாலா பரமேஸ்வரியாக அவள் தோன்றி அவள் விடக்கூடிய மூச்சுனால இவருடைய கையில் இருக்கக்கூடிய ரோமங்கள்லாம் அப்படியே மேல் எழுந்துச்சான். அப்போ அவர் பார்த்துட்டு இப்பேற்பட்ட ஒரு திருமேனிக்கு யான் பணி செய்யக்கூடிய ஒரு பெரும்பாக்கியம் எனக்கு கிடச்சிருக்குன்னு அதிலிருந்து அந்த காளி கூட அவரை ஒவ்வொரு கணமும் பேசி அவளுக்கு தேவையானதை அப்படி செய்ததிலே தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அவர் கழிச்சிருக்கிறார். அப்போ நாம் மெய் தான் அரும்ப வேண்டும், இந்த உணர்வுடையவர்களுக்கு மெய் தன்னாலே அரும்ப வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். உணர்ந்து இருந்து உள்ளே ஒருத்தியை நோக்கில் கலந்திருந்து எங்கும் கருணை பொழியும் மணந்தழும் ஓசை ஒளியது காணும் தனந்தழு சக்கரம் தான் தருவாளே. இந்த சக்கர வழிபாடை யாரெல்லாம் செய்கின்றார்களோ நவாக்கரி சக்கரத்தை புறத்தே வச்சுக்கிட்டு அதில் இத்தனை 9 விதமான பொருள்கள் புனுகு, ஜவ்வாது, அத்தர், சந்தனம் எல்லாம் சாத்தி யார் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு உணர்ந்திருந்து உள்ளே ஒருத்தியை நோக்கி, இப்புறத்தே வழிபாடு செய்பவர்களுக்கு புறத்திலும் உள்ளே ஒருத்தியை, எனக்குள்ளே அவள் இருக்கிறார், இந்த சக்கரம் என்னுடைய இதயத்துக்குள்ளே இந்த சக்கரம் இருக்குது, என்னுடைய ஒவ்வொரு அங்க அவயவங்கள்லையும் இந்த சக்கரம் இருக்குது, ஒவ்வொரு அணுக்களிலும் இந்த சக்கரம் இருக்கின்றது என்று உள்ளே உணர வல்லவர்களுக்கு உணர்ந்து இருந்து உள்ளே ஒருத்தியை நோக்கி கலந்திருந்து எங்கும் கருணை பொழியும். அவர்கள் உடல் உயிர் உணர்வில் கலந்து எல்லா கருணையையும் அவள் செய்வாள். மணந்தழும் ஓசை ஒளியது காணும். அந்த நாதத்துவனியை அவர்கள் பார்க்கும்படியாகவும் அத்தோடு ஒளிமயமான ஜோதியை அவர்கள் காணும்படியானவும் ஒரு கருணை அது செய்யும். தனந்தழு சக்கரம் தான் தருவாள். இந்த சக்கரத்தை யார் வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இத்தனையும் கிடைக்கும். அப்போ உயிர் உணர்வில் நோக்கி மூலக்கணலை எழுப்ப வல்லவர்களுக்கு அங்கிருந்து அருள் பண்ணுதான் நாதத்வனியாகவும் ஒளிவண்ணமாகவும் சிவசக்தி ஐக்கிய சொரூபியாகவும் அவர் காட்சி கொடுக்கிறார். புறத்தே தோன்றுபவர்களுக்கு வாலா பரமேஸ்வரியாக அவள் காட்சி கொடுக்கின்றாள் அப்படின்னு சொல்றார். தருமொழியாகிய தத்துவ ஞானம் குருவழியாகும் குணங்களுள் நின்று கருவழியாகும் கணக்கை அறுத்து பெருவழியாக்கும் பேரொளிதானே. இந்த தருவழியாகிய தத்துவ ஞானம், இந்த பராசக்தியை பேரொளி பிளம்பாகிய இந்த பராசக்தியை நாம் உள்வாங்கி கொண்டோமானால் தரும் வழியாகிய தத்துவ ஞானம், அகண்ட பிரபஞ்ச ஆற்றல் நம்மளுக்குள்ள உச்சந்தலை வழியாக உள்ளே வரக்கூடிய ஒரு ஞானத்தை அந்த சக்தி நமக்கு தருவாள். குருவழியாகும் குணங்களுள் நின்று அப்போ எல்லா குணங்களும் பொருந்தி இருக்கும்படியாக குருவழியாக குணங்களுக்குள் நின்று அவள் காட்சி கொடுப்பாள். கருவழியாகும் கணக்கை அறுத்து. அப்போ இது கருவழி, நான் இன்னொரு அன்னை வயிற்றில் போய் பிறந்து நான் இன்னும் ஒரு பிறவியில் நான் உண்டு உடுத்தி இனவிருத்தி பண்ணி நான் எதுக்கு கூழுக்கு அழுது ஊழுக்கு அழுது உப்புக்கு அழுது எது எதுக்கோ அழுது நான் மீண்டும் அப்படி ஒரு தாய் வயிற்றில் போய் பிறக்கக்கூடிய தன்மையை மாற்றி அமைத்து கருவழி அறுத்து நான் இன்னும் ஒரு அன்னை வயிற்றில் போய் பிறக்கக்கூடிய அந்த கருவை வேறறுக்கக்கூடிய ஒரு கருணையை செய்கின்றாள். கருவழியாகும் கணக்கை அறுத்து பெருவழியாக்கும் பேரொளிதானே. வீட்டு நெறிங்கக்கூடிய பெரும் வெளியை என்னுடைய சகசரதளத்திற்கு மேல் பயணிக்கக்கூடிய அருள் வல்லபமாக அவள் எனக்கு காட்டித் தருகின்றாள் அப்படின்னு சொல்றார். பேரொளியாய பெரிய பெருஞ்சுடர் சீரொளியாகி திகழ்தரு நாயகி காரொளியாகிய கன்னிகை பொன்னிறம் பாரொளியாகி பறந்து நின்றாளே. என்னுடைய குண்டலினி ஆற்றல் மூலமாக நான் பெறக்கூடியதற்கு காரொளியாக முதல்ல அவள் காளியாக நின்று அந்த இடத்துல காட்சி கொடுக்கிறாள். அப்புறம் உமாதேவியாக மேலேறி அவள் அருள் வல்லபம் செய்கின்றாள். உலகத்தில் நின்று பார்க்கும்போது பார்வொளியாக இந்த உலகத்தில் அகண்ட பிரபஞ்சம் முழுவதும் சூரிய பிரகாசத்தில் நிற்கும்போது அவள் ஒரு ஒளி வெள்ளமாக இருக்கிறாள். இப்போ உள்ளொளியாக நிற்கும்போது ஒரு காட்சியாகவும் காரொளியாகவும், புற ஒளியாக நிற்கும்போது பாரொளியாகவும், இந்த பிரகிருதி ஆற்றல் அப்படிங்கக்கூடிய பாரொளினா இந்த பிரபஞ்ச ஆற்றலாக நிற்கக்கூடியதில் அந்த வண்ணத்திலும் அவள் காட்சி கொடுக்கிறாள். பேரொளியாய பெரிய பெருஞ்சுடர். ஆனால் இவ யாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. பேரொளியாகிய பெரிய பெருஞ்சுடர் இவ தான் அகண்ட பிரபஞ்சம் முழுவதும் இருக்கக்கூடிய அருள் வல்லபத்தை செய்யக்கூடிய அருளாற்றலாக உள்ளவள். இவள் நமக்குள்ளேயே இப்படி காரொளியாகவும் இருக்கிறாள், பாரொளியாகவும் இருக்கிறாள், பரந்த பராசக்தியாக இருக்கிறாள். நீங்கள் எந்தெந்த வண்ணத்தில் பார்க்க நினச்சானாலும் புறச்சிந்தனையாக பார்க்க நினச்சானாலும் பாரொளியாக பாருங்கள். உங்களுக்கு உடலுக்குள்ளே பார்க்க நினச்சாலும் காரொளியாக பாருங்கள். இந்த அருள் வல்லவன் தான் நீங்கள் அடையக்கூடியது. இது சாதாரணமானது இல்லை, உங்களுக்கு கிடைச்சிருதுங்கிறதுனால இதை குறைச்சி மதிப்பிடாதீங்க. பேரொளியாய பெரிய பெருஞ்சுடர், சுடருக்கெல்லாம் பெரிய பெருஞ்சுடராக ஒளிக்கெல்லாம் பெரிய ஒளியாக விளங்கக்கூடிய அருள்நிலை இது அப்படின்னு சொல்றார். பரந்த கரம் இரு பங்கயம் ஏந்தி குவிந்த கரம் இரு கொய்தளிர்பாணி பரிந்து அருள் கொங்கைகள் முத்தார் பவளம் இருந்த நல்லாடை மணி பொதிந்து அன்றே. இப்போ இவளுடைய வெளி தோற்றத்தை சொல்லும்போது பரந்த கரம் இரு பங்கயம் ஏந்தி, இவளுடைய கரங்களில் ரெண்டு கரத்தில் தாமரை பூவை இப்படி தாங்கி நிற்கிறார். ரெண்டு கரத்தில் பரந்த கரம் இரு பங்கயம் ஏந்தி குவிந்த கரம் இரு கொய்தளிர்பாணி, அபயகஸ்தமாமோ வரதகஸ்தமா, இன்னொரு ரெண்டு கரம் எப்படி இருக்குது, ஒரு கரம் அபயகஸ்தம் கொடுக்கு, ஒரு கரம் வரதகஸ்தம் கொடுக்கு. கீழே திருவடியை காட்டி கொண்டு ஒரு கரமும் எடுத்து கை காட்டி அபயம் அளிக்கிற மாதிரி ஒரு கரமும் இருக்குது. பரந்த கரம் இரு பங்கயம் ஏந்தி குவிந்த கரம் இரு கொய்தளிர்பாணி பரிந்து அருள் கொங்கைகள் முத்தார் பவளம் இருந்த நல்லாடை மணி பொதிந்தன்றே.
ஆடை அலங்காரங்களோடு அந்த முத்தாரம், இலங்குமிளிர், மணிவயிரக்கோவை அத்தனையும் சூடி அவள் எனக்கு வாலா பரமேஸ்வரியாக காட்சி கொடுக்கின்றாள். இதே இது உள்ளொளியாகவும் நின்று பாரொளியாகவும் நின்று பரந்த பரஞ்சுடராகவும் நின்று பேரொளி பிளம்பாக நின்றும் காட்சி என உள்ளத்துக்குள்ளே கொடுக்கிறாள். புறத்தே கொடுக்கும்போது இவ்வாறு கொடுக்கிறாள் அப்படின்னு சொல்றார். மணிமுடி பாதம் சிலம்பணி மங்கை அணிபவள் அன்றி அருளில்லையாகும் தனிபவர் நெஞ்சுள்ளே தன்னருளாகி பணிபவர்க்கன்றோ பரகதியாமே. மணிமுடி பாதம் சிலம்பணி மங்கை, அவளுடைய மணிமுடி, அவளுடைய முடி வந்து பெரிய மணி ஆரங்களால் வைர வைடூரியங்களால் கொடுத்து தலையில் கிரீடம் வச்சிருக்கிறா. பாதம் சிலம்பணி, அவளுடைய திருப்பாதத்தில் சிலம்பு அணிஞ்சிருக்கிறா. மங்கை அணிபவளன்றி அருளில்லையாகும், அவளை தவிர உலகத்தில் நமக்கு அருள் செய்வதற்கு யாருமே இல்லை. தனிபவர் நெஞ்சினுளே தன் அருளாகி, யாரெல்லாம் அவளை நினச்சி வணங்குறாங்களோ, யாரெல்லாம் அவளுக்காக வேண்டி அவளுடைய அருள் வல்லபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும்னு நினைக்கிறாங்களோ, தனிபவர் நெஞ்சினுள் தன் அருளாகி, அவள் அருள்மயமாக அவள் அவரவர்கள் நெஞ்சத்துக்குள்ளே நிற்கிறாள். தனிபவர் நெஞ்சினுள் தன் அருளாகி பணிபவர்க்கன்றோ பரகதியாமே. இவளை யார் வணங்குறாங்களோ அவர்களுக்கு பராசக்தியாக நின்று அருள் செய்கின்றாள். வணங்குபவருக்கு பரகதியும் கொடுத்து, பரகதிங்கிறது வீடு பேற்று நிலை அப்படின்னு அர்த்தம். வீடு பேரும் கொடுக்கக்கூடிய கருணையை அவள் செய்கின்றாள். பரந்திறந்து உள்ளே 60 சக்தி கரந்தன கன்னிகள் அப்படி சூழ மலர்ந்து இரு கையின் மலரவை ஏந்த சிறந்தவர் ஏத்தும் ஸ்ரீம் தனமாமே. இந்த மந்திரம் இது எந்த மந்திரத்துக்குரியது அப்படின்னா ஸ்ரீம் அப்படிங்கக்கூடிய மந்திரத்துக்குரிய நாயகியாக இவள் வருகின்றாள். முதல்ல துவக்கத்தில் ஸ்ரீம் அப்படின்னு துவங்குற மந்திரத்துக்குரிய நாயகியாக இவள் வாரா. பறந்து இருந்து உள்ளே 60 சக்தி, 60 சக்திகள் சூழ இருந்து இந்த ஸ்ரீங்கக்கூடிய மந்திரத்திற்குரிய நாயகியாக விளங்குகின்றாள். கரந்தன கன்னிகள் அப்படி சூழ, அதை சுற்றி அவளை சுற்றி கன்னிகைகள்லாம் வாமை சேஷ்டை இவைகள்லாம் கன்னிகைகள், அவைகள்லாம் சூழ இருக்கிறாங்க. மலர்ந்து இரு கையின் மலரவை ஏந்த, அவர் ரெண்டு கையில் மலர் ஏந்திருக்கிறார், தாமரை மலர் ஏந்தி இருக்கிறாள். சிறந்தவர் ஏத்தும் ஸ்ரீம் தனமாமே, தனத்தை செய்யக்கூடிய சிறந்தவர்கள்லாம் வழிபட்டு ஏற்றக்கூடிய ஸ்ரீம் அப்படிங்கக்கூடிய மந்திரத்திற்குரிய நாயகியாக இவள் இருக்கிறாள். இந்த மந்திரத்தை சொல்லும்போது ஸ்ரீம் ஹ்ரீம் ஐம் சௌம் ஹ்ரீம் ஹௌம் அவும் சௌம் க்ளீம், அப்போ இந்த மந்திரத்திற்குரிய நாயகியாக அவள் விளங்குகின்றாள் அப்படின்னு சொல்கிறாரு. இதோடு நம்ம இந்த மந்திரத்தில் இந்த 10 பாடல்கள்லையும் வாலா பரமேஸ்வரியாக புறத்தோற்றத்தில் தோன்றுபவர்களுக்கு புறத்தே நின்று காட்சி கொடுக்கிறாள், அகத்தோற்றத்தில் தோன்றுபவர்களுக்கு அகத்தில் நின்று காட்சி கொடுக்கிறாள். இதை தவிர இவள் வந்து ஊரெல்லாம் பார்க்கக்கூடிய பாரொளி சக்தியாக விளங்குகின்றாள். அனுபவப்படக்கூடிய யோகிகளுக்கு குண்டலினி ஆற்றலாக விளங்குகின்றாள். இவளை நாம் எப்படியெல்லாம் வணங்குறோமோ அந்த உணர்ந்தவர்கள் உணர்வு நெறியில் நின்று நமக்கு உய்திக்கான வழியை, வீடு வேற்றிற்கான நெறியை தரக்கூடிய மந்திர சக்தியாக அருள் வல்லபமாக இவள் விளங்குகின்றாள் அப்படிங்கிறது வரைக்கும் இன்னைக்கு பார்த்துருக்குறோம். திருவருள் கூட்டி வைக்க நாளைக்கு மீதி பார்ப்போம். அரகரமா பார்வதி பதையே.
மகாதேவா.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி.
தனிப்பெரும்.